வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பொதுமக்கள் பாராட்டும் காவல் அதிகாரி, நிம்மதியாக உறங்குவதாக பொதுமக்கள் புகழாரம். யார் இவர்? ஜி த்ரீ ஊடக பார்வையில் விரிவான செய்திகள். கும்பகோணம் திருவிடைமருதூர் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரவுடியிசம், கஞ்சா விற்பனை, வழிப்பறி, கொலை, கொள்ளை உள்ளிட்ட தொடர் குற்ற சம்பவங்கள் நடந்து வந்தன. குற்றவாளிகள் அவ்வப்போது கைது செய்யப்பட்டாலும் குற்றங்களையும் குற்றவாளிகளையும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் காவல்துறைக்கு நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருவிடைமருதூர் துணை போலீஸ் சூப்பிரண்டாக ஜாபர் சித்திக் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு நடந்த கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து, ரவுடியிசம், கஞ்சா, வழிப்பறி உள்ளிட்ட குற்றங்கள் பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டது. குற்றவாளிகளையும் விரைந்து கைது செய்து அவர்களுக்கு நீதிமன்றம் மூலம் தண்டனையும் வாங்கி கொடுத்துள்ளார். இரண்டு ஆண்டுகளில் இதுவரை எழுநூத்தி மூன்று குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்துள்ளார். இருபத்தி எட்டு குற்றவாளிகள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் வழக்குகள் போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஜாபர் சித்திக் அதிரடியால் திருவிடைமருதூர் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பான சூழ்நிலை உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மேலும் குற்றவாளிகள் குறித்து தகவல் தெரிவிப்பவர்களை பாராட்டுவதோடு அவர்கள் பற்றிய ரகசியங்களையும் வெளியிட மாட்டோம் என அவர்களுக்கு உறுதி அளித்துள்ளதால் தைரியத்துடன் குற்றவாளிகள் தொடர்பான தகவல்களை ஜாபர் சித்திக்கிடம் பொதுமக்கள் தைரியமாக தெரிவித்து வருகின்றனர். இதனால் குற்றங்கள் நடைபெறுவதற்கு முன்பாகவே குற்றவாளிகளை தடுக்கும் சூழ்நிலையை ஜாபர் சித்திக் உருவாக்கியுள்ளார். பொதுமக்கள் எந்தவித அச்சமும் இன்றி தன்னிடம் நேரடியாக அணுகி புகார்களை தெரிவிக்கலாம் எனவும் சிபாரிசுடன் சட்டத்துக்கு புறம்பாக வருபவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என உறுதியுடன் தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். தன்னுடைய பணியை தாண்டி பொதுமக்களின் நலனில் அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக சாலைகளில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவது, வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் வகையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை திருவிடைமருதூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட முக்கிய சாலைகளில் வைத்துள்ளார். காவல் நிலையத்தில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்காமல் அல்லது காலதாமதம் ஏற்படும் புகார்களை தன்னிடம் பொதுமக்களை நேரடியாக அணுக வைத்து புகார்களுக்கான தீர்வுகளை பெற்று தந்து கொண்டிருக்கிறார். திருவிடைமருதூர் துணை போலீஸ் சூப்பரண்டாக ஜாபர் சித்திக் பொறுப்பேற்றதில் இருந்து பொதுமக்கள் தைரியத்துடன் நடமாடும் சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.